சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து உதயா சுமதி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு காதுகுத்து ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. நம்ம வந்து 3:30க்கெலாம் எழுந்திரிச்சு ஹீட்டரை போட்டு குளித்து கிளம்பி நம்ம வந்து வெள்ளனாவே அங்கே போயிட்டு இன்னைக்குன்னு பார்த்து எங்களுக்கு வந்து ஷூட்டிங் வந்து வச்சுட்டாங்க. அதனால் நம்ம வந்து அங்கே போனோம். 13ஆம் தேதின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னென்னு தெரியல, திடீர்னு 12ஆம் தேதின்னு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒன்று வந்துடுது.
ஆமாம்,
அதனால் இவங்களோடலாம் டைம் அவ்வளோக்கா ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வெள்ளனா போயிட்டு 9:30க்கெலாம் முடிஞ்சிரும்னு சொல்லி, ஃபங்க்ஷன் முடிஞ்சிரும்னு சொல்லியிருந்தாங்க.
9:30 தான்ப்பா ஆரம்பிக்கிறேன்.
ஆரம்பிக்குதா தெரியல. அதனால் 9:30க்குள்ளே நம்ம இங்கே போயிட்டு அங்கே ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு வர சொல்லிட்டாங்க. நானும் எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டேன், முடியவே முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம அங்கே போயிட்டு யார் யாரெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வராங்க, எப்படிலாம் ஃபங்க்ஷன் போகுது அப்படின்னு நம்ம இருக்கிற முட்டிலும் ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒன்று ரெண்டு கிளிப்பாக நாங்கள் வந்து எடுத்து போகிறோம்,
ஆமாம், கண்டிப்பாக யாரையும் பார்க்க முடியாது. பார்க்க முடியற மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
கிளம்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி நான் வந்து இந்த சாரீ தான் வியர் பண்ணியிருக்கேன். எனக்கு சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கருவா வந்து பிளாக் நான் சொன்னேன், பிளாக்கை போடக்கூடாதுன்னு அவர் கேட்க மாட்டேங்கிட்டார். அதனால் பார்க்காத போ. அதுக்கடுத்து இந்த பிளாக் கலர் ஷர்ட்டை, அதுக்கடுத்து இது என்ன சாண்டில், லைட் சாண்டிலில் பேண்ட் போட்டுருக்காரு. எங்களோட காஸ்டியூம் எப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போட்டு போயிருங்க. தம்பியை நம்ம வந்து விட்டுட்டு தான் போகிறோம். ஏன்னா இப்போ தான் ஓரளவுக்கு தம்பிக்கு சரியாகி வந்திருக்கு.
தூங்கியிருக்கான் போயிட்டு.
திருப்பி நம்ம பனியில் தூக்கிட்டு போய் அலைஞ்சு ஏதாச்சும் சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தம்பியை விட்டுட்டு தான் போக போகிறேன். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். அவனை கொண்டு போய் எங்கள் மாமியார் வீட்டில் விட்டுட்டு திங்ஸில் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். சரி, நான் அந்த சாரிக்கு இந்த ஆரம் போட்டிருக்கேன். எனக்கு எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம புது கட்டில் வீட்டுக்குள்ளே போட்டிருக்கனால நம்ம யூஸ் பண்ண பழைய கட்டில் நம்ம வந்து தாவரத்துலேயே போட்டோம். இதை கலட்டி ஒருத்தர் மாட்டி வெளியே போடுறேன்னு சொல்லி 2 நாளாக சொல்லிட்டு இருக்காரு. இந்த கட்டில் அங்கனக்குள்ளேயே கிடக்கு. இந்த நான் போயிட்டு வந்து நான் பார்த்தா தெரிஞ்சேன். தம்பியை தூக்கிட்டு கிளம்ப போகிறோம்.
போய்கிட்டே இருக்கோம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா 5:40க்கு கிளம்புனோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 6:10. இப்போதான் சின்னாளப்பட்டி வந்திருக்கோம். பனி ஓவர் பனி. பாருங்க எங்களை காமிக்கிறேன். டோல்கேட் வந்து வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா 6:20 ஆயிடுச்சு. 6:22. மற்ற நேரத்துலாம் பூ வித்துக்கிட்டு அலைவாங்க. நம்ம பூ வாங்க பூ ரேட்டு ஓவர் ரேட்டு. அதனால மல்லிகைப்பூவே.
அக்கா மல்லிகைப்பூ முழம் 200வாக்கா. பிச்சிப்பூ முல்லைப்பூ முழம் 100 ரூவா.
முல்லைப்பூ எவ்வளோ?
இது ரெண்டுமே முழம் 100 ரூவா. பிச்சி முல்லையும்.
ஏன் சொல்லு, ஏன் சொல்லு, ஏன்
மல்லி மட்டும் 200 ரூவா முழம்.
இந்த முல்லை மலர்ந்துருச்சானே.
முட்டுப்பூக்கா
மலர்ந்த பூ இல்லையா
எடுத்து விட்டா மலர்ந்துருவா.
இது?
அது மல்லி, அது 5 முழம் இருக்குது.
என்ன ஏங்க காசு கொடுத்துருங்க. இந்த பூ 100 ரூபா. பூ ரேட்டு கூட. மதுரை வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு பக்கத்துல போயிட்டு இருக்கோம். 1 கிலோமீட்டரு இன்னும் அக்கா வீட்டுக்கு. நான் சேலையை கட்டிக்கிட்டு எவ்வளவு தைரியமா டபுள் சைடு போட்டு உட்காந்து போயிட்டு இருக்கேன். அங்க ஒரு பந்தல் ஒண்ணு போட்டிருக்கு. அநேகமா அந்த வீடா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த வீடுனே தெரியல. நம்ம என்னைக்குங்க வெளில தான் வந்திருக்கோம்.
செல்ல குடு.
நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஆனா வீட்டுல யாருமே இல்லை. வீடு வந்து பூட்டி கிடக்கு. இதுதான் வீட்டுக்கு முன்னாடி வச்சிருக்க ஃப்ளக்ஸ். எங்கிட்டு போகணும்னு தெரியலையேங்க. மண்டபத்துக்கு வழி தெரியாது.
ஏய் போனோம் போ.
ஏங்க
சில போலாமா, கிளம்புவோமா?
ஏய் எப்படி தானா. இதுதான் சுமதி அக்கா வீடு. மேலே போகணுமா? மேலே போகணுமான்றேன். துர்கா அக்கா தான் லொக்கேஷன் போட்டுருக்காங்க. நான் வந்துட்டேன். வந்துட்டோம். சுமதி அக்கா அவங்க வந்து ஷாமுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக போயிருக்காங்க. நம்ம அப்புறம் அஸ்வின் ஷாரு, அதுக்கப்புறமா துர்கா அக்கா, அதுக்கப்புறம் யுவராணி அக்கா, அதுக்கப்புறம் ராஜா ரூபி அண்ணா, அவங்க எல்லாமே இருக்காங்க. எல்லாருமே கிளம்பியாச்சு. எங்களுக்கு வந்து ஷூட்டுக்கு வந்து ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துடுச்சு. அதனால் இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம்.
4 தடவை ஃபோன் போட்டாங்க. ஃபேன் வந்து ஓடிட்டு இருக்கு. நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம்.
வந்துடுச்சா பாருங்க.
சரி துர்கா அக்கா கிளம்புறோம் நாங்கள். அண்ணனை தான் பார்க்கணும் சீரியஸாக. போயிட்டு ஈவினிங் வரேன். ஃபோன் விட்ருவாங்க, எடுக்கணும்.
பேக்
பாய் பாய். கிளம்பிட்டோம், போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து ஷூட்டுக்கு வந்து ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துட்டே இருந்தது. அதனால நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். சுமதி அக்காவுக்கு கால் பண்ணி நம்ம வந்து பேசினோம். சுமதி அக்கா வந்து தம்பிக்கு வந்து மொட்டை எடுக்க போயிருந்தாங்க. அதனால வீட்டில் யாருமே இல்லை. யார் யார் இருந்தோம் அப்படின்னா துர்கா அக்கா, அதுக்கப்புறம் அஸ்வின் சார் அவங்க இருந்தாங்க, அதுக்கப்புறம் ராஜா ரூபி அக்கா இருந்தாங்க, யுவராணி அக்கா இருந்தாங்க. இவங்க மட்டும்தான் இருந்தோம். அப்புறம் நாங்கள் இவங்க மட்டும்தான் இருந்தோம். போயிட்டு அவங்க எல்லாம் கிளம்புனாங்க. நாங்களும் அவங்களோட சேர்ந்து கிளம்பிட்டு உட்காந்துருந்தோம், வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபோன் போட்டு கேட்டேன், இந்த மாதிரி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க வேற காலுக்கு மேலே கால் பண்ணிகிட்டே இருந்தாங்களா. சரி நம்ம போயிட்டு ஈவினிங் கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்மளோட பேட் லக், நம்ம யாரையுமே பார்க்க முடியல. காது குத்து ஃபங்க்ஷனையும் நம்மளால் அட்டன் பண்ண முடியல. இந்த கிளிப்பு மட்டும்தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, இந்த கிளிப்பு மட்டும்தான் நம்ம வந்து அங்கே எடுத்தோம். நம்ம வந்து உடனே கிளம்பிட்டோம். இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்பியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. போயிட்டு அந்த பயலை கூட பார்க்கல, கையில் காசு கூட வச்சு கொடுக்கல. அவசர அவசரமாக வந்துட்டோம். சரி ஈவினிங் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்துட்டோம். எங்களோட நிலைமையை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எவ்வளோ விரட்டிக்கிட்டு வந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். ரொம்ப எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறேன். துர்கா அக்கா வந்து 2 நாள் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஈவினிங் கண்டிப்பாக நம்ம வந்துட்டோம். என்னங்க போகல,
கண்டிப்பாக போகலாம். ஈவினிங் போகலாம். ஈவினிங் போவோம். மறுபடியும் போயிட்டு சாமிக்குட்டியை பார்த்துட்டு கண்டிப்பாக போகணும்.
போயிட்டு நம்ம வந்து வரோம்.
ஐயோ
நான் ஆசை ஆசையாக இருந்தேன், சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக இருந்தேன். இப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே, எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. என்னங்க
கிளம்பியாச்சு மறுபடியும்.
இப்போ கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது அவங்களோட எடுத்த ஃபோட்டோஸ், அங்கே யார் யார் இருந்தாங்களோ அவங்களோட எடுத்த ஃபோட்டோஸ் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.